இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா உங்களோடு பேசுகிற வார்த்தை என்ன என்று நாம் பார்க்க போகிறோம். உபாகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிட மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் நம்மேல வைத்திருக்கிற அன்பை பாருங்க. கர்த்தர் நம்மேல வைத்திருக்கிற இரக்கத்தை பாருங்க. நம்ம ஆண்டவருக்கு விரோதமா அநேக பாவங்கள் செஞ்சிருக்கலாம், அநேக துரோகங்கள் செஞ்சிருக்கலாம், கர்த்தரை விட்டு நம்ம பிரிந்து வாழ்ந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் இரக்கமுள்ள தேவனா இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாவத்தையும் கசப்பும் விட்டுட்டு என்கிட்ட வா மகனே மகளே, உனக்கு நான் ஆறுதல் கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை பலப்படுத்துகிறேன் என்றார். ஆண்டவர் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இரக்கம் செய்யாத எத்தனை பேர் இருப்பாங்க. ஆனா கர்த்தர் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. அவர் இரக்கம் செய்து உன்னை ஆசீர்வதித்து பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். இப்போ நீங்க விசுவாசிங்க, ஆண்டவரே எனக்கு நீங்க இரக்கம் செய்ய போறீங்க, இரக்கம் செய்திருக்கிறீங்க இசப்பா, இதனால என்னுடைய வாழ்க்கையில செய்த எல்லாவற்றையும் நான் விட்டுட்டேன் இசப்பா, உம்மை விசுவாசிக்கிறப்பா, எனக்கு இரக்கம் செய்யுங்க, என் வாழ்க்கையில இரக்கம் செய்யுங்க, என் குடும்பத்துல இரக்கம் செய்யுங்க, என் பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. நீங்க இப்பொழுது ஆண்டவர் மேல விசுவாசித்து கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு இரக்கம் செய்ய வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, நாம் ஜெபிக்கலாம். Thank you Father, thank you Holy Spirit. எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் இரக்கம் செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவரே, இதோ உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய மறந்து போயிருக்கலாம், உம்மை விட்டு விலகி இருக்கலாம் ஆண்டவரே. ஆனா நீங்க இரக்கம் செய்து உம்முடைய பிள்ளைகளை தாகத்தோடு காத்து கொண்டு அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே. இப்பொழுது விசுவாசத்தோடு எல்லாவற்றையும் விட்டுட்டு என்னுடைய தேவனுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில நான் எல்லாவற்றையும் விட்டுட்டு நான் ஆண்டவருடைய சமூகத்துல நான் இப்பொழுது வரப்போகிறேன் என்று அப்பா இப்பொழுது விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. இரக்கம் செய்கிற தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்து நீங்கள் ஆசீர்வதிங்க அப்பா. எதிலெல்லாம் ஆண்டவரே அவங்களுக்கு இரக்கம் இல்லாம இருக்கிறதோ, எதெல்லாம் அவங்களுடைய தேவைகளாக இருக்கிறதோ, எல்லாவற்றுக்கும் நீங்கள் இரக்கம் செய்து ஆசீர்வதித்து கைவிடாத நீங்கள் பாதுகாத்திருக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இதை பார்த்து கேட்கிற ஒவ்வொரு பேர் மேலும் உம்முடைய கிருபை இருக்கட்டும், ஆசீர்வாதம் நிரம்பட்டும். இப்படியா நீங்கள் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய கிருபை இருந்ததற்காய் நன்றி, இரக்கம் காட்டினதற்காய் நன்றி, கைவிடாததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நீங்கள் கண்மணி போல பாதுகாத்து ஆசீர்வதித்திருக்க நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்வார்.